நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். இன்று, அதாவது டிசம்பர் 7, 2024, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உரிமை மீட்பு குழு சார்பாக சென்னையில் அசோகா ஹோட்டலில் கூட்டம் நடைபெற்றது. அரசியல் ஆலோசகர் அண்ணன் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அம்மாவின் அடையாளம் தமிழகத்தின் தங்க மகன் முன்னாள் முதல்வர் ஐயா OPS அவர்கள் கூறியதாவது: வருகின்ற ஒரு சில காலங்களில் கழகம் ஒன்றிணையும் என்றும், ஒன்றிணைவதை தடுக்க நினைப்பவர்களை அகற்றிவிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றிணைந்து மீண்டும் புத்துணர்வு பெற்று புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அரும்பாடுபட்டு உடல் வருத்தி பாடுபட்டு வளர்த்த கழகத்தை அடியோடு சாய்த்து விழுவதை கழக தொண்டர்களும் விரும்பாததை உணர்ந்த கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் தொண்டர்களுக்காகவும் மக்களுக்காகவும் மீண்டும் கழகத்தை ஒன்றிணைத்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் மலர செய்ய வேண்டும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஐயா வைத்தியலிங்கம் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் திருச்சி வெள்ளமண்டி நடராஜ் அவர்களும் மருது அழகுராஜ் அவர்களும் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் டி மோகன்ராஜ் அவர்களும் புறநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் குறிஞ்சி மணிமாறன் அவர்களும் வடக்கு மாவட்ட செயலாளர் சுப்ரீம் இளங்கோவன் அவர்களும் கலந்து கூட்டத்தை சிறப்பித்தார். மேலும் ஒரு சில மாதங்களில் மதுரையிலும் கோவையிலும் மிக பிரம்மாண்டமான மாநாடு நடைபெறும் என்றும் தெரிவித்தார். மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.